ஐந்தாம் தமிழ்ச் சங்கம் பாண்டியனை உடனே கைது செய்ய வேண்டும் அரசுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை கோரிக்கை தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை சார்பில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு பேரவையின் மாநில தலைவர் அருண்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவையின் நிர்வாகிகள் உடனிருந்தனர் செய்தியாளர்களிடம் பேசிய பேரவையின் மாநில தலைவர் அருண்குமார் அமைதி பூகாவாக இருக்கும் தமிழகத்தில் சாதிய மோதலை தூண்டும் வகையில் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவதூறாக பேசிய ஐந்தாம் தமிழ் சங்கம் பாண்டியன் என்பவரை கைது செய்ய வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தார் தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை சார்பாக உங்களை சந்தி சந்திப்பு பெரும் மகிழ்ச்சி கொள்றேன் கடந்த ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக தமிழர் சங்கம் பாண்டியன் என்பவர் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு அதாவது காமராஜர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல நாடு சமூகத்தை சேர்ந்தவர் என்றும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் துரோகத்தை மட்டும்தான் பரிசீலிச்சிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயம் வந்திருக்கு யூடியூப்பில் நண்பர்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அதாவது தமிழ்நாடு மக்களுக்கு ஒம்பது அண் அணைகளை கட்டி கொடுத்து இன்றைக்கி கல்வியில் இவ்வளோ பெரிய அளவில் தமிழ்நாடு உயர்ந்திருக்கு அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் வந்து காமராஜர் தான் அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இது மறுக்க முடியாது பாட புத்தகங்களில் வந்திருக்கு எல்லாத்தையுமே வந்திருக்கு அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை நாயுடு சமூகம்னு அவ்வளோ ஓப்பனாக ஒருத்தர் பேசுகிறாரு எந்த தைரியத்தில் அவர் அப்படி பேசுகிறான்னு எங்களுக்கு தெரியல இதுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய குரல் நிலைன்னு நாங்கள் நினச்சோம் எப்படின்னு கேட்டிங்கன்னா கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி என்ற பாடலை திரித்து பேசும்போது சாட்டை ச துரைமுருகன் பேசும்போது எப்படி ஒரு மிகப்பெரிய விஷயம் இருந்துச்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அதாவது கருணாநிதி மேலேயாவது சில ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது உண்மைதான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் ஒரு குறைச்சி மதிப்பிடல ஆனால் எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் சாகும்போது தனக்கென்ன ஒரு சதுரடி நிலம் கூட இல்லாமல் சட்டை பையில் வெறும் நூற்றி இருபது ரூபாய் வைத்திருந்த கர்ம வீரர் காமராஜரை தமிழ் மக்களுக்கு துரோகம் மட்டும்தான் செய்தார் என்று எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு தெரியல நீங்கள் எல்லாமே சொல்லலாம் நம்ம வந்து இப்போது சாதி இல்லாத தமிழ்நாடை நோக்கி இருக்கோம் இருபத்தோராம் நூற்றாண்டுலையும் எதுக்கு சாதியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு விளக்கம் கேட்கலாம் பொதுவாகவே இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு எட்டு கோடி மக்கள் இருக்காங்க எல்லாருமே எந்த ஒரு சமூகத்திலும் சரி இப்போ முக்குளத்தராக இருந்தாலும் சரி பசுமோன் முத்துலம் இங்கே தேவையாக தங்கள் மனதில் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க வா உசி சிதம்பரம் பிள்ளையை பிள்ளை சாதியை சேர்ந்தவள் தங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க அழகு முத்துக்கோன யாதவ சாதியை சேர்ந்தவள் தங்களோட கனெக்ட் பண்ணிக்கிறாங்க அதே போல் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து காமராஜரை தங்களோட ஐக்கானாக பார்க்குறாங்க காமராஜர் வந்து நாடார்களுக்கு வந்து எதுவும் பண்ணதில்லை உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஏன் ஜாதிக்காரன் வந்து தராசை தூக்கி பொழைச்சிப்பான் அதுதான் காமராஜர் சொன்ன வாசகம் இருந்தாலும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அவரை ஒரு ஐக்கானாக ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறாங்க அவருக்கு ஏதாவது ஒரு இழுக்கு ஏற்பட்டால் அது தங்களுக்கு ஏற்பட்ட ஒரு இழுக்காகவே நாடார் சமூக மக்கள் வந்து நினச்சிக்கிறாங்க அதுதான் உண்மையான விஷயம் அதனால்தான் தமிழ்நாடு நாடா சங்கத்தின் பேரவை சார்பாக அவரை ஏன் இன்னும் கைது செய்யல அதாவது கருணாநிதி அந்த திராவிட அரசியலை கொண்டு வரதற்கு முன்பாக ஒன்பது வருடங்கள் முதலாளாக இருந்த காமராஜர் மது வருமானம் இல்லாமல் ஆட்சி செய்த காமராஜர் எங்களை போன்றவர்கள்லாம் இன்னைக்கு இப்படி மேடையில் உட்காந்து பேசுறோம் கல்வி அறிவு பெற்றுக்கணும்னா அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்த ஒரு காமராஜரை ஐந்தாம் தமிழ் சங்கம் என்ற பாண்டியன் அவர் யாருன்னே எனக்கு தெரியல உண்மையிலே யாருன்னே தெரியல அப்போ யாரும் இல்லாத ஒரு விஷயத்தையா நீங்க பூதகரமாக்கி அவருக்கு நீங்க விளம்பரம் தேடி தரீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுவோம் அதுக்கு என்ன விளக்குன்னு கேட்டீங்கன்னா காமராஜர் தான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு ஆனா நீங்க நீங்க பசங்களை கேருங்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த எம்ஜிஆர் வாங்க அந்த சத்துணவு திட்டம் பேரை மாத்தி வர அரசியல வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் என்ற அளவுக்கு ஒரு விஷயம் வந்துடுச்சு அதே போல வரலாறு என்பது திருப்புகளின் ஒரு விஷயமா இருக்க கூடாது இப்போ இன்னைக்கு பாண்டியன் இதை பேசினாரு எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லைன்னா நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவார் அவர் நாயுடு தான் இருவாரு காமராஜர் துரோகம் தான் பண்ணாரு நிறுவாங்க அதை உண்மையாக்கிடுவாங்க அப்போ இன்னைக்கு காமராஜர் அரசு அமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லுது என்னதான் நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல் பேசினாலும் காமராஜர் ஆட்சி தான் அமைக்கணும்னு அத்தனை அரசியல் கட்சிகளும் சொல்லுது அதே காங்கிரஸ் ஏதாவது பெருசெல்லாம் பிறந்த ஏதாவது பேசினாரா உப்பு சப்பில்லாத விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்கும் ஊடக நண்பர்களும் சரி அரசியல் கட்சிகளும் சரி இவ்வளோ ஒரு பெ பெரிய விஷயம் ஒரு நாலு நாள் நடந்திருக்கு யாருமே எதுவுமே குரல் கொடுக்கல அப்போது தமிழ்நாடு நாடார் சங்கங்கள் பேரை விசார்பாக இந்த ஊடக கவனத்துக்கு கொண்டு வரும் அந்த நபரை கைது செய்யணும் எதற்காக கைது செய்யணும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பொதுவெளியில் எவ்வளவு பெரிய தலைவர்களை வேண்டுமானாலும் நம்ம தாக்கி பேசிடலாம் அவரை தரைக்குறைவாக பேசிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது அது ஊடகங்களில் ஒளிபரப்பாகுது இப்போது நம்ம சவுக்கு சங்கராக இருக்கட்டும் அவர் ஃபிலிக்ஸாக இருக்கட்டும் அவர் அரஸ்ட்டாங்க இன்ன வரையும் வெளியே வரல அவங்க என்ன தப்பு பண்ணாங்க நடந்த தவறுகளை சுட்டி காட்டினார்கள் அவர்களே இன்னும் வெளியில் வரல ஆனால் தவறே செய்யாத உத்தமரா தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காவல் தெய்வமாக விளங்குகின்ற ஒரு காமராஜரை அப்படி பேசினவரு மேல ஒரு சின்ன நடவடிக்கை கூட இல்லை எதுவுமே நடக்கல அப்போ இது எதை நோக்கி போகுது காமராஜர் என்ற ஒரு சக்தியை மறைக்க பார்க்கிறார்களா கலைஞர் தான் தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி என்பதை நிரூபிக்க பார்க்கிறார்களா காமராஜரை ஒரு பச்சை தமிழ் அவர் வந்து காமாட்சி வந்து என்ன சொல்றாங்க காமாட்சி வந்து தெலுங்கு மக்கள் தான் காமாட்சின்னு பேர் வைப்பாங்களா யாரை சொல்றாரு இந்த இப்போ சேனல ஒரு கோமாளி ஒருத்தர் இருக்காரு காமாட்சி அந்த காமாட்சி நாயடோட கர்ம கம்பேர் பண்றாரு காமாட்சி என்பது ஒரு குலதெய்வத்தோட பேரு காமராஜருக்கு அந்த பேரை தான் சிவகாமி அம்மா வச்சாங்க ஒரு குலதெய்வத்தோட பேரை வச்சாங்க அவரை அதை சொல்லி கூப்பிட்றதுக்கு யோசிச்சு அவரை ராசா ராசான்னு கூப்பிட்டாங்க அதுக்கப்புறம் ரெண்டும் சேர்ந்துதான் ஆச்சு இந்த வரலாறு தெரியாத தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிந்தும் தெரியாமல் இருக்க போல நடிக்கிறாங்களா எப்படி அவ்வளோ ஓபனா பேசுறாரு அதே போல நாடார் சமூகம் ஒரு தீண்டத்தகாத சமூகன்றது அதில் மென்ஷன் பண்றாரு எப்படி மென்ஷன் பண்றாரு நாடார் சமூகம் ஒரு தீண்ட மென்ஷன் சமூகம்ன்றது இன்னைக்கு அமைதி பூங்காவாக இருக்க தமிழகம் சண்டை போட்டுக்கணுமா நாங்கள் வியாபார சங்கத்துல இருக்கிறோம் அனைத்து ஜாதியும் ஒருங்கிணைத்து செல்றோம் எனது வழக்கது கையாக ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் தான் அப்போ என்ன சொல்ல வர்றாங்க காமராஜர் நாயுடு சம்பந்தம் நானும் அவங்கள அடிச்சுக்கணுமா அப்போ இன்னொரு பத்து வருஷங்கள் சின்னாவும் நாடார் சமூகம் இல்லை நாயுடு சமூகம் காமராஜர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க அப்போ இது போன்ற ஒரு ஆபத்தான பாதையை நோக்கி போகின்ற தமிழகம் அவர் தெரிஞ்சு சொல்றாரா இல்ல தெரியாம சொல்றாரா தெரிஞ்சு சொன்னாலும் அவரை கைது தெரியாம கைது பண்ணும் ஊடக வெளிச்சம் தன் மீது பட வேண்டும் என்பதற்காக என்ன முடியுமா நான் முடியுமா பசுமோன் முத்துராமலிங்க தேவராய தப்பா பேச முடியுமா அழகு முத்துக்கோனை தப்பா பேசிட முடியுமா பெரும்பிடுகு முத்துரையரை தப்பா பேசிட முடியுமா மருது சகோதரர்களை தப்பா பேசிட முடியுமா அப்போ காமராஜர் அவர்கள் இன்னைக்கு பதினைந்து விழுக்காடு ஏறக்குறைய நாடார் சமூகத்தினர் வந்து இங்க இருக்கிறாங்க ஏறக்குறைய ஒரு கோடி பேர் இருக்காங்க அந்த ஒரு கோடி பேரும் தங்களுடைய ஆதர்ச நாயகனாக காமராஜரை நினைச்சிருக்காங்க அது மட்டும் இல்லை மாற்று சமூகத்தினரும் தனக்கு கல்வி கொடுத்தது வந்து காமராஜர் என்பது தெளிவாக இருக்காங்க நீங்கள் போய் பார்த்தா தெரியும் இப்போ ஒரு பத்து வருடங்களாக தான் சாதி அரசியலில் காமராஜரை வந்து நாடார் சங்க தலைவர்னு ஆக்கிட்டாங்க அதுக்கு முன்னாடி அத்தனை சமூகத்தினரும் காமராஜர் படத்தை வீட்டில் வச்சுருப்பாங்க அதுதான் நிதர்சனமான உண்மை அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் தமிழ்நாட்டு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகணும் அவரை குண்டருக்கு சட்டத்தில் கைது செய்யுங்க யார் வேணா என்ன வேணா பேசிடலாம் எவ்வளோ பெரிய தலைவர் வேணா பேசிடலாம் அப்படின்னு நினைக்கிற போக்கு வந்து இன்னையோடு முடிஞ்சு போயிடணும் இதற்கு கண்டிப்பாக அரசு அவருக்கு நடவடிக்கை எடுக்கும் ஏற்கனவே இரண்டு மூணு சங்கங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அந்த புகார் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படி எடுக்கவில்லை என்றால் இன்னும் ஒரு வாரம் கழித்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்ட கலத்தை தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரவை எடுக்கும் அன்னைக்கு நாடார்களுடைய சக்தி என்னன்னு புரிய வைக்கணும் நான் சாதி அரசியல் பண்ணல ஏன்னா சாதி அரசியல் பண்ண வைக்கிறாங்க அதுதான் உண்மை இன்னைக்கு முதல்வர்களில் தலையிட்டு எப்படி உங்கள் தலை தந்தையை பற்றி ஒரு பாட்டு வரும்போது எவ்வளோ வேகமாக ஆக்ஷன் எடுத்தீங்களோ அதாவது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கின்ற கருணாநிதியை பற்றி பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதாவது பத்து பாஞ்சு வருடங்களாக அந்த பாடல் பாடப்பட்டுக்கிட்டு இருக்கு அதுக்கு எவ்வளோ வேகமாக ஆக்ஷன் எடுத்தீங்களோ அதே மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம் ஏன்னா மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் இன்றைக்கி அதில் இதில் வந்து எந்த ஒளிவு முறையும் தமிழகத்தின் சிற்பி காமராஜர் தான் இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர் காமராஜர் தான் நீங்களும் நானும் இன்னைக்கு இப்படி பிற்படுத்த மக்கள் படுத்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் பிராமணியர்களுக்கு மட்டும்தான் கல்வி என்றது மாறி இன்னைக்கு நான்லாம் படிச்சிருக்கேன் இந்த வெள்ளை சட்டையை போட்டுட்டு இங்கே உட்காந்துருக்கேன் இருக்கேன் இவ்வளவு தெளிவாக பேசுறேன்னா அதுக்கு காரணம் காமராஜர் தான் அதை மறுக்க முடியாது அதை மறுத்து இது போன்ற திருத்து பேசிய அது போன்ற பாண்டியன் போன்ற ஐந்தறிவு உள்ளவர்களை இந்த சமூகம் புறக்கவணிக்க வேண்டும் உங்க ஊடகங்கள் பைத்தியகாரம் செஞ்சு எடுத்து போடாதீங்க ஊடகங்கள் சீம கருவேல மர உதவிகளை தூவினார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல பிரிட்டிஷ்கார இந்தியாவுக்கு சீம கருவேல மரத்தை கொண்டு வந்துட்டான் வரலாறு போய் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தூவ ஆரம்பிச்சுட்டாங்க அப்படி நீங்க ஒருவேளை உங்களோட கூட்டிருக்கே வரேன் அப்படி சீம கருவேல மரங்கள் ஏன் வந்ததுன்னா இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் போய் பாருங்க இன்னைக்கும் கரிமுட்டம் போட்டு பிழைத்து கொண்டிருக்கிறார்கள் அங்க எவ்வித வளர்ச்சியுமே கிடையாது விவசாயம் கிடையாது வானம் பார்த்த பூமி அங்க இன்னைக்கு ஒரு நூத்துல எழுபது பேர் சாப்பிடுறானா அதுக்கு காரணம் அந்த சீம கருவேல மரங்கள் மட்டும்தான் சரி அப்படியே இருக்கட்டும் அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்துச்சு இது முப்பத்தி ஏழு இது ஒரு இருபத்தி நாலு ஐம்பது அறுபது வருடங்களா நீங்க என்ன பண்ணிருந்தீங்க சீம கருவேல ஒழிக்க முடியல உங்களால அப்போ அவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி இன்னைக்கு விவசாயிங்க நடக்குதுன்னா மேட்டூர் பாபநாசம் அணையை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய அணைகளை கட்டியவர் காமராஜர் தான் உண்மை அது மேட்டூர் அணையும் பாபநாசம் மட்டும்தான் பிரிட்டிஷ்காரன் கட்டினா மீது எல்லா அணை யார் கட்டினா காமராஜர் கட்டினாரு இன்னைக்கும் அறுபது ஆண்டுகள் தொலைநோக்கு பார்வையோட இந்த தமிழகம் இப்படி இருக்கணும்னு செதுக்கிய சிற்பி காமராஜர் உங்களால அவருக்கு நல்ல பேர் தான் வாங்கி தர முடியும் தயவு செய்து கெட்ட பேர் வாங்கி கொடுக்காதீங்க அப்படி கெட்ட பேர் வாங்கி கொடுக்க நினைச்சா எங்களை போன்ற இளைஞர்கள் அதாவது நான் தாரா சமூகத்தை மட்டும் இல்ல ஒட்டுமொத்த அனைத்து சமூகத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தக்கூடிய வல்லமை எங்களுக்கு இருக்கு தமிழ்நாட்டை சம்பிக்க வைக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கு அதை வெளிக்காட்ட வேணாம் தேவையற்ற சாதிய மோதல்களை தூண்ட வேணான்றதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அதாவது அதாவது இன்னைக்கு இன்னும் பிரச்சனை இருக்கு யாரை கேட்டாலும் நாங்கள் ரெண்டு கோடி பேர் இருக்கிறோம் நாங்கள் ரெண்டு கோடி பேர் இருக்கிறோன்றது யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது சதவீதம் அமல் அமலாயிடுச்சு உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு அந்த அறுபத்தொம்பது சதவீதம் யாருக்கு தரணும் யார் எத்தனை பர்சன்ட் இருக்கான்றது யாருக்குமே தெரில அப்போ அது ஒரு முறையான சாதிவாரி கணப்பெரு எடுத்தாதான் இவர்களுக்கு இத்தனை சதவீத ஒதுக்கீடுன்றது தெளிவாக சொல்லணும் அதே போல தமிழக அரசு வேலைகளில் தமிழர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் எப்படி கர்நாடகாவில் சித்தராமையை தெளிவாக சொல்கிறாரு கர்நாடக அரசு அரசு வேலைகளில் கர்நாடகர்களுக்கு மட்டும்தான் இடம்னு சொல்கிறாரு அதே போல் தமிழ்நாட்டில் அரசு வேலைகளுக்கு தமிழர்களுக்கு மட்டும்தான் இடம் கொடுக்கணும் அதே போல் மத்திய அரசு இங்கே வேலை செய்கிறாங்க மத்திய அரசு ஆளுங்களாம் இங்கே போடுறாங்க ஒருத்தருக்கும் தமிழ் தெரியதில்லை அவர்களும் தமிழ் தெரிந்தவர்களை மட்டும்தான் இங்கே வேலைக்கு அமர்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைத்து தான் இந்த ஒரு ப்ரெஸ் மீட் நான் கொடுத்துருக்கேன் தயவு செய்து ஊடகங்கள் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க ஏன்னா இன்றைக்கி உங்கள் வீட்டு பிள்ளைங்களும் என் வீட்டு பிள்ளைங்களும் பிராமணர் வீகலாம் நம்ம படிக்கிறோன்னா அது காரணமே காமராஜர் தான் அதை நம்ம மறுக்க முடியாது என்னதான் கால ஓட்டத்தில் ஆயிரம் விஷயங்கள் மாறினாலும் தொடக்க புள்ளின்னு ஒன்று இருக்குது அந்த தனக்கென்று ஒரு சொத்துக்களை சேர்த்து கொள்ளாதவர் தன் தாயை பார்த்து கொள்ளாதவர் தன் குடும்பத்தோடு இந்த நாட்டு மக்கள் தான் முக்கியம் என்று வாழ்ந்து மடிந்த காமராஜரை நமக்கு நல்ல பேர் வாங்கி தரனாலும் தயவுசெய்து கெட்ட பேர் வாங்கி தர வேணாம் காமராஜர் ஒரு உத்தமர் அந்த உத்தமருக்காக நாங்க என்ன வேணா செய்வோம் வாழ்க சுதேசி வணிகம் வளர்க்க சுதேசி வணிகம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க